உங்களை சோதித்து பாருங்கள். ஸோ இதில் ஒரு பத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்கேன், கீழே ஆன்சரும் கொடுத்துருக்கேன். ஸோ ஆன்சர் போட்டு பாருங்கள். ஸோ பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒன், ஞான பச்சிலை என போற்றப்படும் மூலிகை? துளசி, கீழாநெல்லி, தூதுவளை, கற்றாழை. செகண்ட் ஒன், நூலக விதிகளை உருவாக்கியவரை குறிப்பிடுக. முனைவர் ரா அரங்கநாதன், அண்ணல் அம்பேத்கர், அறிஞர் அண்ணா, லவோட்சு. மூன்றாவது கேள்வி, அகழாய்வில் முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்ட ஊர்? தச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர், பெரவல்லூர், பெரணமல்லூர். ஃபோர்த் ஒன், முன்னீர் வழக்கம் மகடுடுவோ டில்லை என கூறும் நூல்? தொல்காப்பியம், மதுரை காஞ்சி, பட்டினப்பாலை, பதிற்று பத்து. ஃபிஃப்த் ஒன், திருவிகா பிறந்த துள்ளம் என்னும் ஊர் தற்போது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. பல்லவபுரம், லட்சுமிபுரம், தண்டலம், ராமாவரம். சிக்ஸ்த் ஒன், புதுநெறி கண்ட புலவர் என்று போற்ற பெற்றவர்? ராமலிங்க அடிகளார், தாயுமானவர், திருவிகா, கவிமணி. செவன்த் ஒன், நம்பிக்கைதான் வள்ளியம்மையின் ஆயுதம் என்றவர்? பெரியார், அறிஞர் அண்ணா, அண்ணல் அம்பேத்கர், காந்தியடிகள். எய்த் ஒன், காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என அழைக்கப்பட்டவர் யார்? அம்புஜத்தம்மாள், தில்லையாடி வள்ளியம்மை, அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார். நைன்த் ஒன், தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் யார்? மூவா, அண்ணா, பெரியார், காந்தியடிகள். டென்த்து, தேசியம் காத்த செம்மல் என திருவிகாவால் புகழப்பட்டவர்? பசும்பொன் முத்துராமலிங்கர், காந்தியடிகள், திருப்பூர் குமரன், வீரபாண்டிய கட்டபொம்மன். ஸோ இதில் ஆன்சர்ஸ் கொடுத்துருக்கேன், இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, இது நம்ம சேனலோட டெலகிராம் லிங்க். இதை நம்ம டெலகிராம் லிங்கில் போய் சர்ச்சில் T N P S C G four G four கொடுத்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து ஓப்பன் ஆகும். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இது வரைக்கும் போ போட்ட ஷார்ட்ஸில் உள்ள பிடிஎஃப்பும் இதோட பிடிஎஃப்பும் எல்லாமே நான் அதில் அப்லோட் பண்ணுவேன். அவ்வளோதான். Thank you.